பார்த்தா என்னால முடியல. இது வரைக்குமே எந்த இதுவுமே பார்க்கல. மெயின் ரோட்ல நின்று இன்னைக்கு இத்தனை வண்டி வந்துக்கிறது. உள்ள போய் பாருங்க, அந்த தெருக்குள்ள எத்தனை ஜனங்க இருக்கிறாங்க. வயசான ஆயா ஆறு இந்த ஆசி நகர்ல ஒரு எங்க ஆயா இருக்காங்க. அவங்க வந்து.
விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு இந்த திராவிட மாடல் விடியா அரசு சாத்தனூர் அணையை திறந்து வைத்ததன் மூலமாக சுமார் நான்கு மாவட்டங்கள், திருவண்ணாமலை, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், இந்த நான்கு மாவட்டங்களும் மிக கடுமையான வெள்ள பாதிப்பை சந்திச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள், ஆயிரக்கணக்கான ஏக்கர் பயிர் சாகுபடி செய்திருந்த நெற்பயிர்கள் இன்றைக்கு மழை வெள்ள நீர்ல மூழ்கி இன்றைக்கு அந்த விவசாயிகள் நிர்கதியாக நிற்கிறாங்க. இவ்வளவு விஷயங்கள் இங்க நடக்கிறது. அந்த புயல் கரையை கடக்கக்கூடிய மாவட்டம் புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலைன்னு கிருஷ்ணகிரி போன்ற பகுதிகள் எல்லாம் மிக பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு வானிலை ஆய்வு ஆய்வு மையம் தெரிவித்த பிறகும் தந்தையும் மகனும் யாரு, மு க ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சென்னையில உக்காந்துக்கிட்டு தண்ணியே இல்லாத தெருவுல நின்னுக்கிட்டு போட்டோ ஷூட் எடுக்கிற வேலையை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பிரச்சனையை மிக சரியாக கணித்து சரியான இடத்துல எடப்பாடியார் அவர்கள் விழுப்புரம் மாவட்டத்துல இறங்கி களத்துல இறங்கி உண்மையாகவே மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் களத்துல நின்னு அவர் போனதுக்கு அப்புறம் தான் இந்த திராவிட மாடல் அரசுக்கு புத்தியில உரைக்குது, ஓ மழை இங்க பெய்யல போல இருக்குது, வேற எங்கேயோ பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து இந்த நபர்கள் கிளம்பி அப்புறமா தான் விழுப்புரத்துக்கு போறாங்க, கிருஷ்ணகிரி போறாங்க, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்குலாம் போறாங்க. அப்ப இவங்க போட்டோ ஷூட் மட்டும்தான் நோக்கம்னு நினைச்சுக்கிட்டு சென்னைக்குள்ள மட்டும்தான் இவர்கள் இருவரும் இருந்தார்கள். அதை எதிர்க்கட்சி தலைவர் மிகச் சரியாக சுட்டி காட்டினார். ஆனா அவரெல்லாம் நாங்க மதிப்பதில்லைன்னு பொறுப்பில்லாத முதல்வராக மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார். ஒரு எதிர்க்கட்சி தலைவர் மிகச்சரியாக ஒரு இடத்த, ஒரு தவறு நிகழக்கூடிய இடத்தை சுட்டி காட்டுறாருன்னா அதை ஆளுங்கட்சி தலைவர் மதிக்கணும். ஆனா நாங்களாம் அவரை மதிக்கிறது இல்லைங்க அப்படின்னு போற போக்குல பேசிட்டு போறாரு. இது உங்களுக்கு அழகு இல்ல ஸ்டாலின் சார். அடுத்த வருஷம் அடுத்த ஆட்சியெல்லாம் நீங்களாம் வீட்டுல தான் உட்காரணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு அவ்வளவு கொந்தளிப்பு அந்த மக்கள் மத்தியில நிலவி இருக்கு. என்னுடைய மாவட்டம் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டம் என்னுடைய மாவட்டம், ஒருங்கிணைந்த மாவட்டம் அது. எனக்கு நல்லா தெரியும் அங்க எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டு இருக்குன்னு. எங்க உறவினர்கள்ட்ட எல்லாம் போன் பண்ணி கேட்கும் போது எல்லாம் பாதி கதறானுங்க. இந்த கெடிலம், அரசூர் அந்த பக்கம் இருக்கிறவங்க போன் பண்ணி கேட்டாங்க கதறாங்க. மழை வெள்ளத்துல அப்படி மூழ்கி கிடக்குது. இரண்டு நாளா சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கிடக்குறாங்க, சோத்துக்கு வழி இல்ல, ஆடு மாடுகளை மேய்க்க கொண்டு போக முடியல, எத்தனையோ ஆடு மாடுகள் இறந்து இருக்குது.
ஆடு மாடை கட்டுறதுக்கு கூட இடம் இல்லை, மனுஷன் நிக்கிறதே இடம் இல்லை, ஆட்டு மாட்டுக்கு எங்க இடம்? அவ்வளவு விளைநிலங்கள், பயிர்கள், கரும்புகள், நெற்பயிர் எல்லாம் அப்படியே தண்ணிக்குள்ள மூழ்கி ஆள் உயரம் தண்ணியில மூழ்கி கிடக்குது. இன்னைக்கு தேசிய நெடுஞ்சாலை, அரசூர் தேசிய நெடுஞ்சாலை முழுவதும் துண்டிக்கப்பட்டு இந்தாண்ட திண்டிவனம் மேல்மருவத்தூர் வழியா நீங்க பஸ் திருவண்ணாமலை போயிட்டு அப்படியே திருக்கோயிலூர் வழியா சுத்தி நீங்க விட்டுருக்கீங்க. அப்ப அவ்வளவு பெரிய பாதிப்பு. இதான் நீங்க நெடுஞ்சாலை போட்ட லட்சணம். இன்னைக்கு ரெண்டு நாட்களாக மக்கள் வந்து சாலை மறியல் பண்ணி போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. எங்களுக்கு சாவு சோறு கொடுங்கன்னு, எங்களுக்கு காசு பணம் கொடுங்கன்னு கேட்கலைங்க. ரெண்டு நாளா சாப்பாட்டுக்கு வழியில எங்களுக்கு சோறு கொடுங்கன்னு சொல்லி இன்னைக்கு தேசிய நெடுஞ்சாலையை ரெண்டு நாளா அந்த அரசூர் அதன் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ரெண்டு நாளா சாலை மறியல் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. ஆனா எல்லாம் நடந்து முடிந்த பிறகு, எல்லாம் பாதிக்கப்பட்ட பிறகு இவனுங்க சென்னையில காட்டின ஆர்வத்தை உண்மையாகவே புயல் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களை துளியும் காட்டல. அப்போ இவருக்கு போகும்போது, அந்த களத்துக்கு போகும்போது, லேட்டாக அந்த களத்துக்கு போகும்போது கொஞ்சம் கூட முன்னேற்பாடுகள் அந்த மாவட்டத்துல செய்யாத போது அந்த மக்கள் கொந்தளிக்கிறாங்க. எப்படி கொந்தளிக்கிறாங்க? அந்த கொந்தளிப்பின் வெளிப்பாடு எப்படி தெரியுமா இருக்கு? முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அரகண்ட நல்லூர்ல போய் மக்களை சந்திக்கும் போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் முதல்வர் ஸ்டாலின் கூட வாக்குவாதம் பண்றாங்க. என்னங்க இவ்வளவு மழை வெள்ளம் வந்திருக்கு, எங்களை யாருமே கண்டுக்கல, எங்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கல, எங்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எதுவுமே அறிவுறுத்தப்படல அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. பொன்முடி அவர்கள், அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஆய்வு போன ஆய்வுக்கு போன இடத்துல சேத்த வாரி இறைச்சிருக்கிறாங்க. அது பொன்முடியின் மீது வாரி எரித்த சேறு அல்ல தோழர்களே, அது இந்த திராவிட மாடல் அரசின் மீது, இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய இந்த ஆணவத்தின் மீது அவர்களுடைய முகத்துல வீசுற சேறு அது. பொன்முடியின் மீது வீசப்பட்ட சேறு அல்ல அது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஆட்சியின் மீது வீசப்பட்ட சேறு, இந்த அலங்கோல ஆட்சியின் மீது வீசப்பட்ட சேறு, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்க. அந்த சேறு தான் அந்த கரை உங்களை இன்னும் ஒன்றரை வருடத்துக்கு போகாது. உங்களை வீட்டுக்கு அனுப்புவதற்கான அத்தனை வேலைகளும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் பணினா எங்கெங்க போய் மக்கள் பணி செய்யணும்? இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் கூட விவாதம் பண்ணி, அவர் கூட வாக்குவாதம் பண்ணி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க, சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அமைச்சர் பொன்முடியின் மீது சேற்றை வாரி இறைத்து இருக்கிறார்கள். எங்க போனாலும் திரும்புற பக்கமெல்லாம் மக்கள் உங்களுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த லட்சணத்துல உங்களுடைய ஆட்சி இருக்குது, அந்த லட்சணத்துல உங்களுடைய நிவாரண பணி, மீட்பு பணி இருக்குது. இன்னைக்கு திருவண்ணாமலையில ஏழு பேர் உயிர்ந்திருக்கு உயிரிழந்திருக்கிறானுங்க. அளவு கடந்த மழை தாங்க. ஆனா இந்த புயல் முன்கூட்டியே சொன்னாங்கல்ல, இந்த மாவட்டங்கள்லாம் கரையை கடக்க போகுதுன்னு சொன்னாங்கல்ல, அப்ப முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நீங்க எடுத்துக்கணுமா இல்லையா? சாத்தனூர் அணை அறிவிப்பே இல்லாம திறந்து விட்டுருக்கீங்க. முப்பதாயிரம் கனஅடி நீர் திறக்கணும்னு சொல்லிட்டு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கனஅடி தண்ணீரை திறந்து விட்டுருக்கீங்க. முன்னறிவிப்பு இல்லாம அந்த கரையோர மாவட்டங்களுக்கு, கரையோர மக்களுக்கு, கரையோர இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் அந்த சாத்தனூர் அணையை திறந்து விட்டதன் மூலமாக இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான ஏக்கர்ல இன்னைக்கு பழுதடைந்து போய் நிக்குது. அந்த சாத்தனூர் டேம்ல எவ்வளவு முதலைகள் இருந்தது தெரியுமா? அந்த முதலைகள்லாம் இந்த வெள்ளத்துல அடிச்சுட்டு வந்திருக்குமா வந்திருக்காது உங்களுக்கு தெரியாதா? இனிமே எத்தனை ஊர்ல முதல்ல இருக்குன்னு இனிமே கம்ப்ளைண்ட் வரணும்னு மட்டும் பாருங்க. அப்போ சாத்தனூர் அணையை திறந்து விட்ட சாத்தான் அப்படின்னு சொல்லலாமா அவங்கள?
எத்தனை லட்சம் மக்களுடைய வாழ்வாதாரம் இன்னைக்கு போயிருக்கு. நிவாரணத் தொகையை உடனடியாக அறிவிச்சிங்களா? சொல்லுங்க பாப்போம். புதுச்சேரி முதல்வர் உடனடியாக நிவாரணத் தொகையை அறிவிக்கிறாரு. மாடு இறந்தா நாற்பதாயிரம், கண்ணுக்குட்டி இறந்தா ஒரு இருபதாயிரம், கெடேரி கன்றுகள் இருந்தா இருபதாயிரம், ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னு புதுச்சேரி முதல்வர் ஒரு சின்ன மாநிலத்துடைய முதல்வர் அறி-, அறிக்கை விடுறாரு. அவர் அறிவிச்ச ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்கீங்க. போதுமா ரெண்டாயிரம்? ம் ரெண்டாயிரம் ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்கிறீங்க. அது மட்டுமா, இங்க இருந்து ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதுறாரு இவரு, எங்களுக்கு ரெண்டாயிரம் கோடி தாங்கன்னு ஒன்றிய அரசுக்கு. உங்ககிட்ட பணம் இருக்குதோ இல்லையோங்க, முதல்ல ஒரு அறிவிப்பு வெளியிடணும்ல, நிவாரண உதவி இவ்வளவு வழங்க போறோம், இவ்வளவு கொடுப்போம்னு. அதுல கூட எதிர்கட்சி எல்லாம் விமர்சித்த பிறகு, பாண்டிச்சேரியில அமல்படுத்தப்பட்ட பிறகுதான் அந்த பத்தி வாய வார்த்தையை உங்க வாயிலிருந்து வருது. அப்போ துளி கூட மக்களின் மீது அக்கறை இல்லாமல் இந்த மழை வெள்ள பாதிப்புகளுக்கு உரிய ஏற்பாடுகளை, உரிய வழிமுறைகளை செய்யாம, பாதுகாப்பு ஏற்பாடுகளை, முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை செய்யாம இன்றைக்கு மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய வேலையை இந்த ஸ்டாலின் அரசு தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. போற இடங்கள் எல்லாம் இவர்களுக்கு செருப்படி விழுந்துகிட்டு இருக்கு. மக்கள் வந்து சரியான கேள்வி கேட்டு உதைத்து கொண்டிருக்கிறார்கள். இதை நம்ம கண்ணு முன்னாடி பாக்குறோம். அமைச்சர் பொன்முடியின் மீது சேற்றை வாரி இறைத்தது அநாகரிகமான செயல்தான், அதை ஒப்புக்கிறோம், அநாகரிகமான செயல்தான். ஆனால் அந்த சேற்றுக்கு தகுதியானவர் தான் பொன்முடி. அவருடைய கடந்த கால நிகழ்வுகள், அவருடைய கடந்த கால நடவடிக்கைகள் எல்லாமே அந்த சேற்றுக்கு இணையானவர் தான் என்பது நிரூபிச்சிருக்கு. அப்போ இந்த திமுக அரசு தொடர்ச்சியாக அன்பாப்புலர் ஆகிட்டு இருக்கு மக்கள் மத்தியில, மக்கள் மத்தியில தொடர்ச்சியாக வெறுப்பை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கு. இவனுங்க மழை புயல் வெள்ளம்னு இவனுங்களுக்கு கண்ணு சென்னை மட்டும் தான் தெரியும், மற்ற மாவட்டங்கள்லாம் தெரியாது. இன்னைக்கு அளவு கடந்த வெள்ளம், விழுப்புரம் மாவட்டத்தால இடுப்பை தாண்டி வெள்ளம், மழை வெள்ளம், இடுப்பு அளவை தாண்டி மழை வெள்ளம், பஸ் ஸ்டாண்டுக்குள்ள மழை வெள்ளம், எத்தனை வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள், கார்கள், எத்தனை வாகனங்கள், எத்தனை லட்சம் பொருட்கள் சேதனம் அடைஞ்சிருக்கு இன்னைக்கு. இந்த நீர்வழி தடங்களையும் எதுவுமே சரி பண்ணல, எல்லாமே ஆக்கிரமிப்புல இருக்கு. அப்ப இவ்வளவு குறைபாடுகளை வச்சுக்கிட்டு, இவ்வளவு பிரச்சனைகளை வச்சுட்டு நிர்வாக குளறுபடிகள், அதிகாரிகளாம் உங்கள்கிட்ட சொல்றாங்களா என்னன்னே தெரியலைங்க. அதிகாரிகளாம் இவ்வளவு குறைபாடுகள் இருக்குன்னு உங்கள்கிட்ட சொல்றாங்களா என்னன்னே தெரியல. உங்களால ஆட்சி நடத்த முடியல, ஆட்சி நடத்த துப்புலனாக்க ராஜினாமா பண்ணிட்டு போங்க. இல்லைன்னா சென்னைக்கு மட்டும் நீங்க தனி முதல்வரா அறிவிச்சுக்கங்க, சென்னையில மட்டும் முதல்வரா இருங்க, மற்ற மாவட்டங்கள்லாம் விட்டுடுங்க. நான்கு மாவட்டங்கள் சும்மா இல்லைங்க, நான்கு மாவட்டங்கள், ஐந்து மாவட்டம், கிருஷ்ணகிரி எல்லாம் சேர்த்தாக்க ஐந்து மாவட்டம், அவ்வளவு மழை வெள்ளம். ஆனா எந்த இடத்துலயுமே மீட்பு பணிகள் சரியா போகல. இன்னைக்கு அரசூர்ல மக்கள் சாப்பாடு கூட வழி இல்லாம போராட்டம் பண்ணும்போது கெட்டு போன சாப்பாடை கொண்டு போய் திமுக கொடுத்துருக்காம்பா, கெட்டு போன சாப்பாட்டை அதை நாங்க எப்படிங்க சாப்பிடுறதுன்னு இன்னைக்கு அந்த மக்கள் புகார் தெரிவிக்கிறாங்க, வாக்குவாதம் பண்றாங்க அதிகாரிகள் கூட. அவங்க பெருசா காசு பணம்லாம் கேட்கல, எங்களுக்கு சாப்பாடு உடனடியா கொடுங்கன்னு சொல்றாங்க. அப்ப எவ்வளவு மந்தமான இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்பட்டு கொண்டு இருக்கிறது.
இவனுக்கு போட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு மட்டும்தான் லாய்க்கி தோழர்களே. இவர்கள் மக்களோடு மக்கள் நின்று போராட்ட களத்துல இறங்கி உண்மையான பிரச்சனையை சரி செய்வர்கள் இவருடைய அக்கறையே கிடையாது. ஒரு இடத்துக்கு போறோமா, நாலு போட்டோ எடுத்தோமா, அது அவங்களுடைய ஃபேஸ்புக்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ அல்லது அந்த ட்விட்டர்லயோ உடனே போட்டுறணும், நாங்க பாத்தீங்களா இதை பண்ணிட்டோம் அதை பண்ணிட்டோம் அப்படின்னு பேரளவுக்கு சொல்லிக்கிறது. ஆனா உண்மையாகவே அந்த நலத்திட்டங்கள் மக்களை போய் அடியில் மட்டும் அடிமட்டம் வரைக்கும் போய் சேர்ந்ததான்னு இவர்கள் பார்ப்பதே கிடையாது. இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் விழுப்புரத்துக்கு போகலன்னா இவங்க போய் இருக்க மாட்டாங்க. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அந்த விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களை போய் இவங்க ஆய்வு செய்யலனாக்க யாரும் போக மாட்டாங்க. முதல் முதல்ல பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு போனது எடப்பாடியார் தான். அதன் பிறகுதான் இன்னைக்கு அன்புமணி போயிருக்காரு. அதன் பிறகுதான் இன்றைக்கு ஆஹ் ஏன் ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும் அதற்கு பிறகுதான் போறாங்க மக்கள்கிட்ட. அதனாலதான் மக்கள் கொந்தளிக்கிறான். என்னங்க வெள்ளம் முடிஞ்சு போயிட்டு எல்லாம் சாவ போற நிலைமையில தான் இப்ப வந்து எங்களை வந்து பாக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பொன்முடியின் மீது வாரி எறித்த சேறு இந்த திமுக ஆட்சியின் மீது, அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் முகத்தின் மீது வாரி உமிழ்ந்த சேறு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயம் உங்களை வீட்டுக்கு அனுப்புன்றதுல எந்த விதமான துளியும் சந்தேகமும் கிடையாது எங்களுக்கு. பார்ப்போம், இனிமேலாவது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த மக்களுக்கு உரிய நிவாரணத் தொகை வழங்கதான் பார்ப்போம். எங்களுடைய கோரிக்கை எல்லாம் இதாங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு உடனடியாக நிவாரணத் தொகை உடனடியாக வழங்கணும். அது மட்டும் கிடையாது, அந்த பாதிக்கப்பட்ட பயிர் சேதங்களை கணக்கெடுத்து, பாதிக்கப்பட்ட ஆடு மாடுகளை கணக்கெடுத்து அதற்கு உரிமையாளர்களுக்கு உரிய நஷ்டஈடு இழப்பிட உடனடியாக வழங்கணும். அப்பதான் அவங்க அடுத்த சாகுபடி போகத்துக்கு போவாங்க. அதன் பிறகு இங்க நீர்நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை ஆக்கிரமிப்புகளையும் அகற்றுவதற்கு இந்த திமுக அரசு முன் வரணும். அப்படி வரலனாக்க இந்த வெள்ளம் தொடர்ச்சியாக இனி ஒவ்வொரு ஆண்டுகளும் நிகழும். ஒவ்வொரு ஆண்டும் நிகழும் போதும் ஆட்சியில் இருப்பவர்களுக்கு இது தொல்லையை தான் தரும் என்பதில் எந்த விதமான அச்சமும் கிடையாது. நன்றி.